முகமது நபி அப்படின்றவரை வந்து நீங்க முன்னோடியா ஃபாலோ பண்றீங்க, சரியா? அவர் வந்து அவரை பத்தின தகவல்கள்லாம் வந்து அதீதில் தானே இருக்கு. அப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, அவர் வந்து நான் இதை யாரையும் இது பண்ணணும்னு கேட்கல, எனக்கு அவர் வந்து நிறைய திருமணங்கள் வந்து செய்திருக்கிறாரு. அதுலேயும் வந்து குறிப்பா வந்து ஆயிஷா அப்படின்றவங்கள வந்து ஆறு வயதுல திருமணம் செய்திருக்கிறார். அது வந்து குழந்தை திருமணத்தை வந்து ஆதரிப்ப ஆதரிக்கிற ஒரு விதமா எனக்கு வந்து இருக்கு. இந்த காலகட்டத்திலையும் வந்து அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு ஆறு வயது அஹ், பெண்ணை வந்து திருமணம் செய்தால் அது ஒரு குழந்தை திருமணம். அப்படி ஒருத்தர் வந்து பண்ணியிருக்கிறவரை வந்து எப்படி நீங்க வந்து ஒரு முன்னோடியா வந்து நீங்க வந்து கருதுறீங்க? நிறைய திருமணங்கள் செய்திருக்கிறவரை வந்து எப்படி நீங்க முன்னோடியா கருதுறீங்க அப்படின்றதும் எனக்கு ஒரு இதா இருக்கு.
நபிகள் நாயகம் சின்ன வயசு பெண்ணை, ஆறு வயது பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதா வர்ற செய்தி வந்து குழந்தை திருமணத்தை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பொதுவாகவே எந்த செய்திகளையும் எந்த சட்டங்களையும் அந்த சட்டங்கள் எந்த நேரத்தில் எந்த காலத்தில் எந்த சூழலில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்து தான் அது சரி தவறு என்பதை நாம விவாதிக்க வேண்டும். எல்லா இடத்திலையும் ஒரே ஒரு ஒரு செயல் எல்லா இடத்திலும் தவறாக ஆகிவிடாது, ஒரு செயல் எல்லா இடத்திலும் சரியாகவும் ஆகிவிடாது. இப்ப ஒருத்தர் எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் நண்பர்கிட்ட நான் சொல்றேன், இந்த ஒரு கத்தியை கொடுத்து இந்த கத்தியை நீ பத்திரமா வச்சுக்க, நான் கேட்கும்போது தா அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப நான் கேட்கும்போது அவர் தரணும்ல, என் வாக்குறுதியை அவர் காப்பாத்துறதா இருந்தா, எனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதா இருந்தா, எப்பா கத்தியை கொடுன்னு கேட்கிற இடத்துல கத்தியை கொடுத்துடணும். இப்போ எனக்கு இந்த பக்கம் இருக்க இன்னொரு நண்பருக்கு சண்டை. இப்ப நான் என்ன பண்றேன், கடுமையான கோபத்துல குடு கத்திய அப்படிங்கிறேன். இப்ப அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். வாக்குறுதி மீறிட்டாரா? வாக்குறுதி மீறிட்டார் தானே, வாக்குறுதி மீறிட்டார், சொன்னது செய்யல அப்படின்னு அவரை தப்பு சொல்லுவோமா? இவர் மீறின வாக்குறுதி கரெக்ட்னு சொல்லுவோமா? ஒரே செயல் தான், கத்தியை கொடுன்னா கொடுக்கணும், அதான வாக்குறுதி. ஆனா இப்ப ஏன் கொடுக்க மாட்டேன்? ஏ நல்ல வேலைப்பா கொடுக்கல, கொடுத்திருந்தா அந்த ஆள் போட்டுக்கிட்டு தள்ளி பெரிய பிரச்சனையா இருக்கும்பா, நீ செஞ்சது சரின்னு சொல்றோம். ஒரே செயலை. இப்ப இது போலத்தான் செயல்கள் எல்லாமே அந்த செயல்களை வைத்து மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. செயல் நிகழ்கிற காலம், இடம், சூழல், தேவை எல்லாவற்றையும் வைத்துத்தான் சரி தவறு என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம் இயற்கையில. இப்ப நபி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தின் பார்வையில திருமணத்திற்கான வயது என்ன? சிறு வயது குழந்தையை இன்றைக்கு யாரேனும் திருமணம் செய்ய முடியுமா? இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. திருமணத்திற்கான அளவுகோல் என்ன? திருமண தான் செய்து கொள்ளக்கூடிய திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணையும் திருமணம் செய்து கொள்கிறவர்களே புரிந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் விரும்பி எனக்கு தெரியணும், ஆமா இவரு ஓகே, நமக்கு சரியான ஜோடி தான், நல்லா படிச்சிருக்காரு, இவரோடு சேர்ந்து வாழ்ந்தோம்னா நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு அந்த பெண்ணும் முடிவெடுக்கணும், இந்த ஆணும் முடிவெடுக்கணும். இந்த மாதிரி முடிவெடுக்கிற அதிகாரத்தை இஸ்லாம் அவங்க கையில கொடுத்துருச்சு. அவங்க மேல யாரும் திணிக்க முடியாது. முடிவெடுத்தல் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? பருவம் அடைஞ்ச பிறகுதான் முடிவெடுத்தல்ங்கிற அதிகாரமே வரும். பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி அவங்களாம் சின்ன பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு விவரம் தெரியாது. விவரம் தெரியாத பருவத்தில் முடிவெடுத்தா அது முடிவே கிடையாது.
விவரம் தெரியாத பருவத்துல என்ன முடிவு எடுக்கலாம், விவரம் தெரிஞ்ச பிறகு ஆஹா அப்படி எடுத்தோமா இப்படி எடுத்தோமா எதுவும் சரியா இருக்காது. அப்ப நாம விவரம் தெரிந்த பிறகுதான், பருவம் அடைந்த பிறகுதான் சரியாக சிந்தித்து நம்மால் முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால், பருவ வயதிற்கு பிறகுதான் ஒரு ஆணும் பெண்ணும் ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து கொள்ள முடியும் என்பது இஸ்லாத்தினுடைய தற்போதைய சட்டம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், குர்ஆன் அருளப்பட்ட விதத்தை பத்தி சொல்லும் பொழுது நபிகள் நாயகத்தினுடைய நாற்பதாவது வயதிலிருந்து அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது வயது வரைக்கும் காலத்திற்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சட்டம் அருளப்பட்டது. எடுத்த எடுப்பிலே மொத்தமாக குர்ஆன் சட்டமாக அருளப்படலை. அன்றைய காலத்துல எது நடைமுறையில் இருந்துச்சோ அதைத்தான் நபிகள் நாயகம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு அதை செய்யக்கூடாதுன்னு இறைவனிடமிருந்து சட்டம் வந்தா வந்த உடனே நிப்பாட்டிடுவாங்க, இனிமே யாருக்கும் இதை செய்யறதுக்கு அனுமதி இல்லை. உதாரணமா இப்படி வச்சுக்கோமே, குடி, மது. இந்த மது அப்படிங்கிறது ஆரம் அரபியர்களிடத்துல நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்துல ரொம்ப சர்வ சாதாரணம். சர்வ சாதாரணமா எந்த அளவுக்கு சாதாரணம்னா, அந்த ஊர்ல உள்ள பெருமையை தீர்மானிப்பதே வீட்டுல இருக்கிற மதுபாட்டில்கள் தான். எவ்வளவு பழைய சரக்கு இருக்குது, எவ்வளவு சரக்கு இருக்குது, அதை வச்சுதான் ஏப்பா எவ்வளவு பெரிய ஆளு, இன்னைக்கு நம்மகிட்ட நாலு கார் இருக்குது, ஏழு பங்களா இருக்குது அப்படின்னா பெருமை பெருமைக்குரியதா பார்க்கப்படுவதை போல, நாலு வருஷம் பழமையான ரெண்டு பேரல் நிறைய வச்சிருக்கோம்பா சரக்கு அப்படின்னா பயங்கரமான ஆளியா அப்படின்னு மதுவை வைத்து தான் சமூக பெருமை தீர்மானிக்கப்பட்ட காலம் அந்த காலம். ஆமா, எடுத்த எடுப்புல ஒரே இரவுல நீங்க மதுவை தடை செஞ்சு குர்ஆன் சட்டம் அருளல. ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிச்சு, மதுவுல தீமை இருக்குதுப்பா, ஏன்பா செய்றீங்க, இது ஒரு டைம். அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு யாரும் மதுவை தொடக்கூடாதுப்பா. அப்ப இந்த மதுவை தொடக்கூடாது என்ற சட்டம் வருகிற வரைக்கும் முஸ்லிமாக இருக்கிற ஒருத்தர் மது அருந்தினால் அது இஸ்லாத்தின் பார்வையில் குற்றமான குற்றம் கிடையாது. அது அந்த சமூகத்தினுடைய வழக்கம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப சட்டம் போட்டாச்சு, இனிமே யாரும் செய்யக்கூடாது. அப்ப அந்த சட்டம் வந்ததற்கு பிறகு என்ன என்ன நடைமுறையும் அப்படித்தானே. இப்ப நம்ம வாழுகிற காலத்திலையுமே ஒரு காரியம் சரி தப்பு எப்ப தீர்மானிக்கப்படும்? புதுசா ஒரு சட்டம் வந்துருச்சுன்னா அதுக்கு மேல செய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடி செஞ்சது அது தப்பு லிஸ்ட்ல வரவே வராது. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஏற்கனவே நம்ம கொடுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருந்தோம், தப்பா? தப்பு கிடையாது. இனிமே கொடுக்க கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு ரெண்டாயிரத்தை கொடுத்தா அப்ப தப்பா போயிடும். அதே மாதிரி ஆரம்பத்துல நபிகள் நாயகம் வாழுகிற காலத்துல அந்த கால சூழல் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, திருமணத்திற்கு எந்த வயது எல்லையும் நிர்ணயிக்கப்படாத காலம். நபிகள் நாயகம் வாழ்ந்த காலம் என்ன, இன்னைக்கே நவீன காலம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நம்ம சொல்றோம். அறிவியல் வளர்ந்துருச்சு, சட்டங்கள் போடப்பட்டுருச்சு, ஜனநாயக ரீதியான குழந்தை பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு விட்ட இந்த காலத்தில் நாம் வாழுகிற இந்தியாவில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழகத்தில் ஏழு வயசு ஆறு வயசு குழந்தைகளுக்கு குழந்தை திருமணம் நடந்துகிட்டு தான் இருக்குது.
அதை கண்டுபிடிச்சி அதை தடுத்து அதுக்கு பெரிய பிரச்சனையாக்கி சம்பந்தப்பட்டவங்களை கொண்டு போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளியை விட்டு கல்யாணம் முடிச்சு வச்ச பெரியவங்களை ஜெயில தள்ளி வருஷத்துக்கு நாலு கேஸ் இன்னைக்கு நடக்குது. நபிகள் நாயகம் காலத்துல அந்த மாதிரி எந்த சட்டமும் இல்லாத காலம், வயது எல்லைகள் பார்க்கப்படாத காலம். அது ஆம்பளைக்கு இன்னைக்காவது ஒரு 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 எழுதப்படாத ஒரு விதி என்னன்னு தெரியுமா? ஆணுக்கு அதிக வயசு இருக்கணும், பெண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா வயசு இருக்கணும். இப்படியே ஒரு செட்டப் இருக்குல்ல. ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆம்பளைக்குன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணுக்கு, ஒரு முப்பது வயசு ஆம்பளைக்குன்னா ஒரு இருபத்தாறு வயசு பெண்ணுக்கு, இப்படி ஒரு எழுதப்படாத ஒரு விதி இருக்குல்ல. இதுவாவது இன்னைக்கு ஒரு ஒரு மெச்சூர்ல அந்த முடிவு இருக்குது. நபிகள் நாயகம் காலத்துல இந்த சின்னது பெருசு அந்த வித்தியாசம் கூட கிடையாது. ஆம்பளை சின்ன வயசா இருப்பாரு, பொம்பளை பெரிய வயசா இருப்பாங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் திருமணத்திற்கும் வயதிற்கும் சம்பந்தமே இல்லை. திருமணம் என்பது தேவைக்கும், திருமணம் என்பது குடும்ப பாரம்பரியத்திற்கும், திருமணம் என்பது உறவுகளை சேர்த்து வைப்பதற்கும் செய்யப்படுகிற ஒன்றாகத்தான் நபிகள் நாயகம் காலத்துல திருமணம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட காலம். அதனால தான் நபிகள் நாயகத்துடைய முதல் திருமணம், நபிகள் நாயகம் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. முதல் திருமணம் நபிகள் நாயகத்துக்கு எப்ப நடந்துச்சு தெரியுமா? வயசு இருபத்தி அஞ்சு. நபிகள் நாயகத்தின் வயது இருபத்தி அஞ்சு. நபிகள் நாயகம் திருமணம் செய்த பெண்ணின் வயது நாற்பது. விதவையும் கூட, ஏற்கனவே திருமணமாகி விதவையாக கணவனை இழந்த நிலையிலே அமர்ந்திருக்கிற ஒரு பெண்ணை தான் நபிகள் நாயகம் திருமணம். இவருக்கு ஆம்பளைக்கு வயசு இருபத்தஞ்சு, பொம்பளைக்கு வயசு நாற்பது. இன்னைக்கு நம்ம சமூகம் ஏத்துக்குமா? அது இடைப்பட்ட காலத்துல உலகத்துல எங்கேயாவது ஏத்துக்குமா? இயல்பாகவே ஆம்பளைக்கு கொஞ்சம் கூட இருக்கணுமா, பொம்பளைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கணுமா அப்படின்னு ஒரு புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு எழுதப்படாத விதி இருக்குதுல, அந்த விதி கூட பின்பற்றப்படாம என்ன வயசு யாருக்கா இருந்தா என்ன அப்படின்னு நினைச்சு தான் இருபத்தி அஞ்சு வயசு நபிகள் நாயகம் நாற்பது வயசு பெண்ணை கல்யாணம் பண்றாங்க. அப்ப திருமணத்திற்கு வயது எல்லைகளே வகுக்கப்படாத காலகட்டத்தில் நபிகள் நாயகத்தினுடைய தோழர் அந்த காலத்து சமூக வழக்கப்படி தன் நட்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக தன் மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார். மகளுக்கு வயது ஆறு, நபிகள் நாயகம் நாற்பது வயசை கடந்துட்டாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செய்து கொண்டதனால் திருமணத்திற்கு பிறகு என்னவெல்லாம் உண்டோ அப்படியெல்லாம் இருந்துடல. திருமணம் இதான் உன் மனைவின்னு ஆக்கிக்கப்பா, பின்னாடி நீ குடும்ப வாழ்க்கை போக்குவரத்து அதெல்லாம் டைம் இருக்குது, அதெல்லாம் புள்ள பெரிய மனுஷன் அதுக்கு பிறகு பாத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நெருக்கத்தை உறுதிப்படுத்துகிற வகையில கல்யாணம் முடிச்சிருவோம்னு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. அப்ப இந்த திருமணம் முடிக்கப்பட்டது இந்த சட்டம் அருளப்படுவதற்கு முந்தைய காலம். இஸ்லாமிய மார்க்கத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சட்டமும் அருளப்பட்டது. திருமண சட்டம் அருளப்படுவதற்கு முன்பாக இந்த செயல் நடைபெற்ற காரணத்தினால் அது முந்தைய காரியம், அது பின்பற்ற தகுந்த காரியம் அல்ல. இன்னைக்கு யாரும் செய்ய முடியாது. இன்னைக்கு நாங்க மூச்சுக்கு முன்னூறு தரோம் நபிகள் நாயகம் செஞ்சாங்க, நபிகள் நாயகம் செஞ்சாங்க, நபிகள் நாயகம் செஞ்சாங்க, அதனால நாங்க செய்யறோம்னு சொல்லுகிற நாங்க நபிகள் நாயகம் ஆறு வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சாங்க, நாங்களும் முடிக்கிறோம்னு உலகத்துல எந்த முஸ்லீமா சொல்லட்டும் பார்க்கலாம்.
சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டாங்க. ஏன் மாட்டோம்? அது சட்டம் இஸ்லாமிய இறைவனிடமிருந்து சட்டம் அருளப்படுவதற்கு முந்தினது. காட்டுமிராண்டி காலம். அன்னைக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த சமுதாயம் செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தானே இஸ்லாமே வருது. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு தடை விதித்து மக்களை நேர்வழிப்படுத்த தானே இஸ்லாம் வருது. அப்படி நேர்வழிப்படுத்தப்பட்ட பிறகு சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. அது அந்த சட்டம் அருளப்படுவதற்கு முந்தைய காலம் என்கிற காரணத்தினால் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையிலே அப்படி ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது என்பதை நாம அந்த காலச்சூழலை வைத்து புரிந்து கொண்டால் அது பொருத்தமான பதிலாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.